Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக கோரி காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விசிகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் அமித்ஷா உருவ பொம்மை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போது உருவ பொம்மையை காலால் மிதிக்க முயன்ற போது vck நிர்வாகியின் கால் பகுதியில் தீ பரவியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நாடாளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர் என்று சொல்வது இப்போது ஒரு பேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை இவ்வளவு சொல்லியிருந்தால் அவர்களுக்கு சொர்க்கத்திலாவது இடம் கிடைத்திருக்கும் என்று பேசினார். அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் அமித்ஷா பேசியதற்கு காங்கிரஸ், திமுக, vck உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு காஞ்சிபுரம் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்தை பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விசிகவினர் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் திடீரென உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் உருவ பொம்மையை பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி கண்டனத்தை தெரிவித்த நிலையில் vck நிர்வாகி ஒருவர் எரிந்த உருவ பொம்மையை மிதிக்க முயன்ற பொழுது காலில் தீப்பற்றி எரிந்ததால் vck கேப்டன் அலறி ஓடியதால் சிறிது பரபரப்பு காணப்பட்டது. இந்த போராட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உடனடியாக பதவி விலக கோரி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்து பேசிய அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
பின்னாடி வாடா தம்பி.
இன்ஸ்பெக்டர் ஒரு வழி பண்றீங்க.